ipl இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு முன் நான்கு முக்கிய வீரர்களை வெளியேற்றும் சிஎஸ்கே. வேற வழியே இல்லை, நல்ல முடிவுதான். ipl பத்தொன்பதாவது சீசனுக்கு முன் சிஎஸ்கே நிர்வாகமானது நான்கு முக்கிய வீரர்களை வெளியேற்ற வாய்ப்புள்ளது. டிவோன் கான்வேவையும் தூக்கிவிட்டு மாற்றாக தரமான வீரரை ஆட வைக்க உள்ளார்களா? ipl பதினெட்டாவது சீசன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஒரு கெட்ட கனவை போல மாறிவிட்டது. பேட்டிங், பந்துவீச்சு, ஃபீல்டிங் என அனைத்திலும் மரண அடிதான் கிடைத்தது. சிஎஸ்கே இப்படி சொதப்பியதால் பதினெட்டாவது சீசனில் கடைசி சில போட்டிகளை காண ரசிகர்கள் ஆர்வம் காட்டவில்லை. காலி இருக்கைகள் அதிகமாகவே இருந்தது. தோனி இருந்தே இந்த நிலை என்றால் தோனி இல்லாத சமயத்தில் காலி இருக்கைகள் எண்ணிக்கை இன்னமும் அதிகமாக வாய்ப்புள்ளது. இதனால் சிஎஸ்கேவின் மதிப்பும் குறையும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகையால் பத்தொன்பதாவது சீசனில் பெரிய அளவில் கம்பேக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருக்கிறது. பேட்டிங், பந்துவீச்சு, ஃபீல்டிங் என அனைத்திலும் கவனம் செலுத்தி அபாரமாக செயல்பட்டே ஆக வேண்டும். இதனால் அணிக்கு தேவையில்லாத வீரர்களை வெளியேற்றி கோடிகளை மிச்சம் செய்து மினி ஏலத்தில் தரமான வீரர்களை வாங்க சிஎஸ்கே நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. அது குறித்து பார்க்கலாம். முப்பத்தி ஏழு வயதாகும் ரவிச்சந்திரன் அஸ்வின் பதினெட்டாவது சீசனுக்கு முன் டிஎன்பிஎல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொடரில் அபாரமாக விளையாடினார். குறிப்பாக சென்னை சேப்பாக்கத்தில் பேட்டிங்கிலும் அதிரடி காட்டினார். இதனால் அஸ்வினை வாங்க சிஎஸ்கே அதிக ஆர்வம் காட்டியது. கடைசி வரை போராடி ஒன்பது புள்ளி எழுபத்தி ஐந்து கோடிக்கு வாங்கினார்கள். ஆனால் ஒன்பது போட்டிகளில் வெறும் ஏழு விக்கெட்டுகளை தான் எடுத்தார். இப்படி சொதப்பியதால் சில போட்டிகளில் பிளேயிங் லெவனிலும் இடம் கிடைக்கவில்லை. இவரை வெளியேற்ற அதிக வாய்ப்புள்ளது. கடந்த கால ipl தொடர்களில் தொடர்ச்சியாக அபாரமாக செயல்பட்டதால் ராகுல் திரிபாதியை மூன்று புள்ளி நாற்பது கோடிக்கு வாங்கினார்கள். ஆனால் ஐந்து போட்டிகளில் களமிறங்கி வெறும் ஐம்பத்தி ஐந்து ரன்களைத்தான் அடித்தார். பவர் பிளேவில் களமிறங்கிய இவர் தொன்னூற்று ஆறு ஸ்ட்ரைக் ரேட்டில் மட்டும் விளையாடி ஐந்து போட்டிகளிலும் தோல்விக்கு காரணமாக அமைந்தார். இவரை வெளியேற்றியேதான் ஆக வேண்டும். கடந்த காலங்களில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்ததால் பதினெட்டாவது சீசனில் ஏலத்தில் ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து கோடிக்கு கான்வேவை வாங்கினார்கள். ஆனால் ரச்சின் ரவீந்திராவும் அணியில் இடம்பெற்றதால் கான்வேவுக்கு ரெகுலராக வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆறு போட்டிகளில் விளையாடி அதில் வெறும் நூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்களை தான் எடுத்திருந்தார். பதினெட்டாவது சீசனில் மட்டுமே கான்வேவால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை. இருப்பினும் மாற்றாக ரச்சின் ரவீந்திரா இருப்பதால் கான்வேவை வெளியேற்ற வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. சேப்பாக்கம் சுழலுக்கு சாதகமான பிட்ச் என்பதால் தீபக் ஹூடாவை ஒன்று புள்ளி ஏழு கோடிக்கு சிஎஸ்கே வாங்கியது. ஆனால் ஏமாற்றம் தான் மிஞ்சியது. ஏழு போட்டிகளில் முப்பத்தி ஓரு ரன்களை தான் அடித்தார். இவரை பத்தொன்பதாவது சீசனுக்கான மெகா ஏலத்திற்கு முன் வெளியேற்ற அதிக வாய்ப்புள்ளது. நூற்றி இருபத்தி ஐந்து ipl போட்டிகளில் விளையாடி பதினேழு புள்ளி அறுபது சராசரியில்தான் ரன்களை அடித்திருக்கிறார். மேலும் பந்து வீச்சிலும் அவர் ஃபார்மில் இல்லை. இதனால் ஹூடாவை வெளியேற்றவே அதிக வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. சஞ்சு சாம்சனை வாங்கி கேப்டனாக நியமிக்கவும் சிஎஸ்கே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது.